Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ரத்த தான முகாம் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இரத்த தான முகாம் நூற்றுக்கணக்கான இடங்களில் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன்படி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்ட நிர்வாகமும் அரசு மருத்துவமனை நிர்வாகமும் இணைந்து சந்திப்பு பகுதியில் அமைந்துள்ள அலுவலகத்தில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் மசூத் உஸ்மானி முகாமினை துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட செயலாளர் அன்சாரி, பொருளாளர் முகமது காசிம், துணைத் தலைவர் ஹக் மைதீன், துணை செயலாளர்களான சாந்த் உமர், சிராஜ் அஸ்ரப், பேட்டை ஷேக் ஒலி, கோட்டூர் சாதிக் முன்னிலை வகித்தனர். இதில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து நூற்றுக்கணக்கான குருதி கொடையாளர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். மாவட்ட மருத்துவ அணி பொறுப்பாளர் கோட்டூர் சாதிக் ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகளை வெகு விமர்சையாக செய்திருந்தார். இதில் இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற பேரியக்கம் தமிழகத்தில் பல்வேறு சமுதாய சேவைகளை, மனிதநேய பணிகளை செய்து வருகிறது. இந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்வதற்கான காரணம், இஸ்லாம் என்று சொன்னால் மனிதநேயம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அந்த அடிப்படையில் பல்வேறு மனிதநேய பணிகளை, ஏழை எளிய மக்களுக்கான வாழ்வாதார உதவிகள், பேரிடர்கால உதவிகள், குறிப்பாக இரத்த தான உதவிகளை தொடர்ச்சியாக நாங்கள் செய்து வருகிறோம். அவசர இரத்த தானமாக இருந்தாலும் சரி, அது மாதிரி முகாம்கள் மூலமாக செய்யக்கூடிய இரத்த தானமாக இருந்தாலும் சரி, இந்த சேவைகளை தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு ஆண்டிலும், குறிப்பாக நாட்டினுடைய சுதந்திர தினம் என்று கொண்டாடப்படக்கூடிய அந்த நாளில் தமிழகம் முழுக்க பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு கிளைகளில் இந்த இரத்த தான சேவைகளை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகிறோம். அதன் ஒரு அடிப்படையாக 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்டத்தின் சார்பில் இன்றைய தினம் நெல்லை ஜங்ஷன் பிரபு ஹோட்டல் மேல்தளத்தில் உள்ள எங்களுடைய அலுவலகத்தில் வைத்து இந்த இரத்த தான முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 50க்கும் அதிகமான டோனர்கள் ரத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இதனுடைய இன்னொரு அடிப்படையாக இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் விகேபுரம் கிளையின் சார்பாகவும் இரத்த தான முகாம் செய்யப்பட்டிருக்கிறது. அங்கும் ஏராளமான இரத்த கொடையாளர்கள் இரத்த சேவை செய்ய இருக்கிறார்கள். இது போன்ற மனிதநேய சேவைகளை தொடர்ச்சியாக நாங்கள் செய்வதனுடைய பின்னணி, இந்த உலகத்திற்கு பிறகு ஒரு வாழ்வு இருக்கிறது. அந்த வாழ்வில் ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்விடத்தில் வெற்றி பெற வேண்டுமானால் உலக வாழ்க்கையில சக மனிதர்களுக்கு உதவி செய்வது, மனிதநேயத்தோடு நடந்து கொள்வது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையில் இந்த சேவைகளை தொடர்ச்சியாக நாங்கள் செய்து வருகிறோம் என்பதை இதன் வாயிலாக நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்ட தலைவர் மசூத் உஸ்மான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.